என்னப்பா இன்னைக்கு லைவ்ல என்னால எதுவுமே பேச முடியல. ஹாய்னா எப்படி இருக்கீங்க? ஃபைன் லிண்டனு, ஃபைன். என்னால் இப்போ லைவ்ல ஒன்றுமே பேச முடியல கைஸ். ஹில்ஸ் வாய்ஸ் மூவி பார்த்தீங்களா? இல்லை இல்லை, இன்னும் பார்க்கல. ஹிந்தி பாய் கம்மிங். வணக்கம். பட் ஹிந்தி மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கற்றுக்கிட்டு வந்து பேசினா பரவாயில்ல. அம்மா தினேஷ், நீ என்னையா சாப்பிட்டியா? என்ன பண்ற? நாளைக்கு வந்துடுவேல? என் வாய்ஸ் கேக்குதா இல்லை கேட்கலையா?
என்னால் இன்னைக்கு எதுவுமே பேசல. வருவேன் ஆனா வரமாட்டேன் யுவி ப்ரோ. வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குன்னா என்ன ஆச்சு உங்க த்ரோட்டுக்கு? தெரியல ரெண்டனே. வாய்ஸ் ஒரு மாதிரி கேக்குதா? கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வெளியே போயிட்டு இருந்தேன்னா. வருவேன் ஆனா வரமாட்டேன் யுவி ப்ரோ. என்ன இவன் இப்படி சொல்றான்? ஏ வர்ற மாதிரி இருந்தா சொல்ற, ஒரு டிஷர்ட் கொண்டு வர தானே கேட்டிருக்கேன். ஒரு ஸ்ட்ரீமர் வந்து ஒரு மணி நேரம் சி ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் லைவ் வந்திருக்கான். அவனாட்டு லைவ் வரணும். அப்போ வந்துடுறேன் யுவி ப்ரோ. டன் டன். அப்போ நாளைக்கு பார்க்கலாம். ஆ, என்ன பேசுறதுன்னே தெரியல. இன்னைக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ பக்க வேணாம், இப்போ பார்க்க வேணாமா? என்ன லைவாயா? ஆட பார்த்தா பாரு, பார்க்காட்டி விடு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நானே இன்னைக்கு என்னடா பேசுன்னு தெரியாம வந்துட்டேன். டெய்லியும் அப்படித்தான். ஆனா இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படிங்கிற தாட்டு தான் வந்துச்சு மண்டையில. நாளைக்கு லைவ் வந்துக்கலாம், அதான் சாயங்காலம் வந்தோம்ல, அதே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் தாட் வந்துச்சு. நான் இருந்து பார்த்துட்டு போறேன். அப்படியா? Thank you, thank you so much. ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல. என்ன பேசுறதுனே தெரியல இன்னைக்கு. டயர்டாக வேற இருக்குது. நாளைக்கு பார்த்துக்கலாமா லைவ்னு தோணுது. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ட்ரை பண்ணணும். ஓகே, நான் நான் இருந்து பார்த்துட்டு போகிறேன். இல்லை அது படிச்சிட்டேன். இதுக்கு மேலே லைவ் அப்லோடெலாம் யோசிச்சுட்டு இருக்கேன். நாளைக்கு பார்த்துக்கலாமான்னு யோசிக்கிறேன். எஸ்டர்டே டூ ரெண்டு ஓ கிளாக் கோல்டு பிடிச்சிட்டு.
ஓ! கோல்டு புடிச்சிச்சா? அட பாவி டேய்! நான் ஷாக் ஆயிட்டேன். கோல்டு புடிச்சிச்சுன்னா ஒரு கோல்டே கிட்டத்தட்ட எண்பத்தி மூவாயிரம் ஆச்சு சவரனா? சவரனா? பவுனா? பொஸ்க்குன்னு கோல்டு புடிச்சிச்சுன்னு சொன்னியா? அண்ணா நீங்க லவ் பண்றீங்கன்னு தான் டாக் ஆஃப் the down. நீங்க என்ன சொல்றீங்க? லிண்டன், அது அவங்க டவுட்டா உன்னோட டவுட்டாயா? ஏதாவது ஐடியா சொல்லுங்க. ஆவி பிடிக்கலாம் தினேஷ். ஆவி பிடிச்சா சளி போயிரும். ஆனா மாத்திரை மெயினு. ஆனா நீங்க லவ் பண்றீங்கன்னு தான் டாக் ஆஃப் the down. உங்க ஃபேன்ஸோட டவுட். என் ஃபேன்ஸோட டவுட்டா? அப்போ உன்னோட டவுட் இல்லையாயா? அது அம்மா சொன்னாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டு. என்னய்யா இப்படி சொல்ற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தினேஷ். ஆவி பிடிக்கலாம், புடிச்சாதான் சீக்கிரம் ரெடி ஆகும். லிண்டனுக்கு இப்ப நான் லவ் பண்றேனா இல்லையாங்கிற டவுட் வந்துருச்சு தெரியுது. ஏய் உனக்கு ஏன் அந்த டவுட் வருது? ஆன்சர் சொல்லுங்க அண்ணா. ப்ரோ அது எதுக்கு ப்ரோ அந்த டவுட் எதுக்கு ப்ரோ உனக்கு வருது? சரி நீ என்ன நினைக்கிற? எஸ்ஸா நோவா? லிண்டன் நீ என்ன நினைக்கிற? எஸ்ஸா நோவா? தினேஷ் பேசாம நீ எதுக்கு ஆன்சர் சொல்றியா? நம்மால் என்னமோ கேக்குறான். நோ ஐடியானா? அதே தான் என்னோட ஆன்சர், நோ ஐடியா. லைவ்ல வந்துட்டு இதெல்லாம் கேட்கலாமா லிண்டனு? சில விஷயம் தெரியாம இருக்கிறது நல்லது. இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து, இல்லைன்னு சொன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து. அதனால தான். இப்பவும் பிடிக்கும், அப்பவும் புரியும். இப்ப என்னடா நீ போக மாட்டேங்குது. என்னன்னா போக இப்பவும் பிடிக்கும், அப்பவும் போயிடும், எப்பவும் பிடிக்கும், அப்புறம் போயிடும். இப்ப என்னடா போக மாட்டேங்குது. அப்படியா? டாக் ஆஃப் the டவுன்னா விஷயம். டாக் ஆஃப் the டவுன்னா விஷயம். அது டாக் ஆஃப் ஏன் அதான் சொல்றேன், அவன் வேலையை பார்த்தாலும் ஜெயிப் ஜாலியா இருக்கு. டாக் ஆஃப் the town எதுக்கு அடுத்த வேலையை கேட்கறானுங்க? கரெக்ட் தானே? நம்ம பேசுறோமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஜாலியா பேசிக்கலாம். டாக் ஆஃப் the டவுன்லாம் வேணாம். கரெக்டு தானே? இங்க வா, நான் லேப்டாப்ல வச்சு காட்டலான்னு பார்த்தா சொதப்பி நின்றுருக்கான். ஃபுல் பிளாங்க் ஆயிட்டான், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இன்னும் சரியா நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சேன் தெரியுமா இன்னைக்கு. எங்க லேப்டாப் தான் ஆன் ஆக மாட்டேங்குது. என்னப்பா அது? டாப் ஃபேன்ஸு ஆ அகெயின் செட்டிங்ஸ் மாற்ற வேண்டியதா இருக்கு. எனக்கு இன்னைக்கு லைவ் வரவும் தோண மாட்டேங்குது.
அவங்க ஒர்க் பார்க்க இங்க யார் யாரும் இல்லை யுவி ப்ரோ, அதான் ஃபேக்ட். ஓகே, ஆமாய்யா, யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. அவங்க ஒர்க் பார்க்க இங்க யார் Kumar? Laptop laptop is blank just like my physics teacher. Lyndon பயங்கரமா கலாய்க்கிறியா? உங்க பிசிக்ஸ் டீச்சர் பேர் என்ன லிண்டன்? நேம் லிண்டன் ஜான்சன் உன்னோட பேரு. பிசிக்ஸ் டீச் பிசிக்ஸ் டீச்சரோட பேரு? என் லேப்டாப் சொல ஒன்னும் ஆள. ஏன்னா பிசிக்ஸ் டீச்சர் பேரை சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா? அட பாவி. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? எனக்கு இப்போ one second. Okay done. சூப்பா, லேப்டாப்பும் சொதப்புறான் நல்லா. என் லைவ் அஞ்சு பேர் பார்க்குறீங்களா? பரவாயில்ல, வந்துருச்சு. ஆன்ட்டி டேய் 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 three members say hi comment கரோ. மூணு பேர் எக்ஸ்ட்ரா வரைக்கும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தினேஷ் சொல்றான். நம்மால் பாருங்க, Ramamurthy. Done Lyndon, very good. Laptop வந்துருச்சு. ஆனா எனக்கு இன்னைக்கு லைவ் வர மூடே இல்லை. நான் லைவ் நாளைக்கு வரட்டா? இன்னைக்கு வேணாம். ஆ சாயங்காலம் தான் வந்தேன். நான் லைவ் நாளைக்கே வரேன். யாரும் கோச்சிக்காதீங்க, சாரி. லைவ் நாளைக்கு வரேன். ஒரு மாதிரி கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்கு, நாளைக்கு வந்துடுறேன். நோ போகாதீங்க. ஏன் ஏன் ரிட்டர்ன் பேக் கொரோனா? கொரோனாவா? யோ ஏன் ஏன் நீ வேற இன்னைக்கு. ஹலோ ப்ரோ, வணக்கம் ப்ரோ. வணக்கம் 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 ப்ரோ, வணக்கம். பெஸ்ட் கேம்ஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுத்து பார்க்கணும் இன்னைக்கு. என்ன என்ன சர்ச் பண்ணி பார்க்கலாம் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக. சாப்பிட்டீங்களா ப்ரோ?
சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு சாம்பார். நீங்க போனான்னா லவ் ஃபெயிலியர்ல லைவ் வரலன்னு சொல்லிடுவாங்கண்ணா. லவ் ஃபெயிலியர்ல லைவ் வரலன்னு சொல்றாங்களா? டேய் ஏன்டா அவன் சொல்றானோ இல்லையோ, நீயே சொல்லிட்டு தெரியுது லவ் ஃபெயிலியர் லவ் ஃபெயிலியர்ன்ட்டு. நான் சாப்பிட்டேன். Okay done. Anything special? நம்மால் நான் லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் அந்த டாபிக்கே வேண்டான்னு அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். அதே டாபிக் எழுதிட்டு இருக்கியே. என்ன லிண்டனே, நீ இது யாராச்சும் லவ் பண்றியா? ஒட்டோட பத்து பூரி சாப்பிட்டேன் ப்ரோ. தொண்டை கரகரன்னு இருக்கு. இருக்கா? விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. ஏதோ என்னால முடிஞ்சது. ஓ, நீ கீது யாரையோ லவ் பண்றேன்னு நினைக்கிற லிண்டனு. ம், கரெக்டா? யார் அந்த லக்கி கேர்ள்? லிண்டனை கல்யாணம் பண்ணிக்க போற லக்கி கேர்ள் யாரு? நான் பாய்ஸ் காலேஜ், லவ் எல்லாம் சான்ஸ் இல்ல. இல்ல அப்புறம் சம்திங் ஏதோ பஸ்ல கீது போயிட்டு வந்துருக்க அப்படி ஏதாச்சும். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜி, வணக்கம் ஜி, வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? கொஞ்சம் சிக்கனும் வாழைப்பழம் சாப்பிட்டேன், அவ்வளோதான் நைட்டு. அப்புறம் அவ்வளோதான். லிண்டன் யாரப்பா லவ் பண்ற தம்பி? ஹே இந்தி ஜி, நீ அந்த டாபிக் எடுக்கக்கூடாது, நீ அவங்க கிட்ட பேசக்கூடாது, இப்பயே சொல்லிட்டேன் நானு. யார்கிட்ட வேணா பேசிக்கோ, நிஷு கிட்ட மட்டும் பேசிடாத. ரெஸ்பெக்டா பேசினா ஓகே, இந்த மாதிரி பேசுறாத. ஏன்னா நீங்க வேற. லிண்டன் சொல்லு லிண்டனு, நீ தான் யாரையும் லவ் பண்றியா தெரியுது. இன்ஸ்டால லவ் ரீல்ஸ் நான் லைக் பண்ணா என்ன லவ் ரீல்ஸ்க்கா லைக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேக்குற. ஏன் you one? அது கரெக்ட் தான் யுவி ப்ரோ, டன். ஏன்னா நம்ம ஆளு பேசினா பயங்கரமா பேசுவார், எனக்கு தெரியும், அதுங்காட்டி தான். லிண்டன் இருக்கீங்களா? நானே இப்ப லைவ் கட் பண்ணிட்டு போலாம்னு நினைச்சேன் தெரியுமா? எங்க லிண்டனை காணோம்? ஏன்னா பயங்கரமா டைப் பண்ணிட்டு இருக்கியோ? இருக்கேன்னா டன். சொல்லு லிண்டன், உங்க காதல் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது? பிரசன்ட் சார், இது ராமமூர்த்தி கிட்ட தான் சொல்லணும், என்கிட்டலாம் சொல்ல வேணாம். உங்க காதல் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது? பாய்ஸ் காலேஜ் வேற. ச்சே, ஆனா நீ வேற நல்ல காலேஜ் போயிருக்கலாம்டா, ஜாலியா பாய்ஸ் காலேஜ் போற போதெல்லாம். டுடே ஒரு பிளட்ஜ் எடுக்கலன்னு ப்ரோ. அப்படியா? என்னது அது? என்னய்யா பிளட்ஜ்ன்னு சொல்ற? என்னென்ன எடுக்க போற?
நாலு பேர் பாக்குறீங்க, யார் யாருன்னு தெரியல. அது என்னன்னா கேர்ள்ஸ் கிட்ட பேசக்கூடாதுன்னு கூடாது, பார்க்க கூடாதுன்னு. அப்படியா? அது கஷ்டம் தினேஷ். காலேஜ்ல எல்லா எல்லாருக்கும் இருக்காங்க அண்ணா, நான் சர்வே பண்றது பெரிய டேய் எல்லா உண்மையும் இப்படி பொஸ்கு பொஸ்குன்னு சொன்னா என்ன பண்றது லிண்டன்? ச்சே, ஐயோ பாவம் லிண்டன். காலேஜ்ல எல்லாரும் இப்படி இருக்கானுங்களா? ஏ உன் காலேஜ் பாய்ஸ் காலேஜ், அப்புறம் எப்படி எல்பிடி ஓ பி இருக்கலாம், ஜி இருக்கலாம், டி அதுவுமே இருக்கலாமோ? எல்லு மட்டும்தான் இருக்க வாய்ப்பு கம்மின்னு நினைக்கிறேன். ஆமா அண்ணா, பாவம்டா நீ, அண்ணா ரொம்ப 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 பாவம். ச்சே, எப்படித்தான் சர்வே பண்ணிட்டு இன்னும் எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு வருஷம் தானே? இல்ல இந்த வருஷம், இந்த வருஷத்தோட முடியுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ச்சே, என்ன லிண்டன். ஏன் அண்ணன் நல்லா இருக்காப்பியா? கெனடி கெனடியில கெனடி இடையில ஒரே ஒரு தடவை பார்த்தேன், அப்புறம் பார்க்கவும் முடியல. உனைய பார்த்து ரொம்ப மாசம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, நான் திஸ் இதான் லாஸ்ட் இயர் என்ஜாய். அது ரொம்ப ஈஸி ப்ரோ, அப்படித்தான் முன்னாடி இருந்தேன் டென்த் வரைக்கும், அப்புறம் மாறிட்டேன். தினேஷ் டென்த் வரைக்கும் ரெண்டு தினேஷ், இதுக்கப்புறம்லாம் இருக்க முடியாது தினேஷ், கஷ்டம். ஓ சூப்பரா இருக்கானா கெனடி. Done done done. ஏய் கெனடியுமே சொன்னானே காலேஜுக்கு போயிட்டு நான் மூணு ரெண்டு மூணு பஸ் மாற வேண்டியதா இருக்குதுன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு. இருக்கேன் ப்ரோ. தினேஷ் நாளைக்கு வந்துரு சரியா? ஆ டுடே ஸ்டார்டிங் டன், பார்க்கலாம். நீ இப்படித்தான் சொல்லுவ, கொஞ்ச நேரத்துல ரின் வந்துரும். ரின் வந்துட்டு வேர் is bed வச்சுக்கலாமா? நான்லாம் பெட் வச்சுக்க மாட்டேன். ஏன் ஏன் நீ வேற. எனக்கு இன்னைக்கு லைவ் வரவும் தோணல கைஸ், கட் பண்ணிட்டு போலாமே தான் மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கு. நாளைக்கு வந்துடலாம், நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஆறு பேர் பாக்குறீங்க, யாருன்னு தெரியல. ஒய் ஒய் மீன்ஸ் இன்னைக்கு சாயங்காலம் ஒருத்தங்கிட்ட பேசணும்னா அதனால ஐயோ இவன் வேற கேட்பான் லிண்டன் யாருன்னா அது அப்படின்ட்டு. ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட பேசுனியா, அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் அட்வைஸ் கேட்கணும், அதனால.
லைவ்லயே நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது. அப்ப கேர்ள்ஸ் நம்ப கூடாது யுவி ப்ரோ. அப்படியா? பேராசிட்டமால் ஒரு டேப்லெட் போடுங்கன்னா சரியாகிடும். <laughs> பேராசிட்டமால் தானே. நான் ரோஸ் மில்க் குடிக்கலாம்னு இருக்கேன். நீ என்னன்னா கேர்ள்ஸ் நம்ப கூடாது யுவி ப்ரோ. அப்படி இல்ல தினேஷ், அப்படி கிடையாது. த்ரீ டைம்ஸ் நடந்து இருக்கு யுவி ப்ரோ. அப்படியா? இல்ல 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 நம்ப கூடாதுன்னு இல்ல, நம்ம யார நம்புறோங்கிறத பொறுத்து இருக்குது. அதுதான் உண்மை. நம்ப கூடாதுன்னு இல்ல, யார நம்புறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அதெல்லாம் ஏமாத்துறாங்க. எப்பா எல்லாரும் ஏமாத்துறவங்க கிடையாது, நீ வேற. எல்லாரும் அப்படி இல்ல தினேஷ். நம்மாழ்வாரு என்னன்னா மகேஷ் பாபு தமிழ் டப்பிங் டைலாக் மாதிரி பேசுறீங்க. ஏய் உண்மையாதான் லிண்டனு. இப்ப எல்லாருமே ஏமாத்துறாங்க அப்படின்னா நம்ம யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு நம் சரி நமக்கு அவங்க மேல ஒரு ரெஸ்பெக்ட் இது வராது. எப்படி ப்ரோ சொல்ற? ஏய் உண்மைதான்யா. குறையிலே பார்த்துட்டு இருந்தா நிறைய எதுவுமே தெரியாது. உனக்குன்னு ஒருத்தவங்க வரும்போது நீ சேஞ்ச் ஆயிப்ப. ஆனா நீ பாசிட்டிவா இருக்கணும். லைவ்ல நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா எனக்கு இன்னைக்கு எதை பத்தி பேசணும்னு தோணல. யாரோ இங்க ஹார்ட் ஹார்ட்டா விட்டுருக்காங்கப்பா, யாருன்னு தெரியல. சரி, இருபதாயிருச்சு. நானு என்னால ப்ரூஃப் பண்ண முடியும். உன்னால ப்ரூஃப் பண்ண முடியுமாய்யா? பார்க்கலாம். ஏய் ஹேக்கர்னு ஒரு பையன் இருந்தான் தெரியுங்களா உனக்கு? எப்படி ப்ரோ ரிப்ளை பண்ணிட்டேன், எதுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன்? அந்த பையன் ஸ்டோரியாட்டு இருக்கக்கூடாது, அவ்வளோதான் லவ் லைஃப்ல. Wait, stay here some time. Done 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 done. நீ யாரு வேணா சொல்லுங்க, நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன். நான் என்ன வேணா சொன்னாலும் நீ ப்ரூஃப் பண்ணி காட்டுற அப்படிங்கிறியா? இல்ல தினேஷ், எல்லாரும் அப்படி கிடையாது. தப்பா கணக்கு வச்சுக்க. சில நல்ல பொண்ணுங்களும் இருக்காங்க. எப்படி நல்ல பசங்க இருக்காங்களோ அதே மாதிரி சில நல்ல பொண்ணுங்களும் இருக்காங்க. எல்லாரும் அப்படி கிடையாது. ஆனா என்ன, நீ இன்னும் அவங்கள மீட் பண்ணலேன்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லார பத்தி தப்பு தப்பா இத என்ன சொல்றது, நம்பிக்கை வர மாட்டேங்குது. தப்பு தப்பு இல்ல, நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஒன்ஸ் நம்பிக்கை வந்துச்சுன்னா நீ அப்புறம் பழைய மாதிரி இருக்க மாட்ட.
அதே மாரி நீ லவ் பண்ண போறன்னு வச்சுக்கோவே, ஃபர்ஸ்ட்டு அந்த பொண்ணுக்கு வந்து கடவுள் மேல பயம் இருக்கணும். கடவுள் மேல பயம் இருந்தா தப்பு பண்ண மாட்டா. கடவுள் மேல பயமே இல்ல அப்டின்னா, அவ அசால்ட்டா தப்பு பண்ணிட்டு போயிருவா. ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு பெர்சன்ட் இருக்கு. ஒரு பெர்சன்டேஜ் இருக்கு. ஆமா, அந்த ஒரு பெர்சன்டேஜ் இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குதுல்ல, அது போதும். அது நமக்கு வரணும் அப்டின்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம கொஞ்சம் பக்காவா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வர்றது பக்காவா இருக்கும். நம்மளே பக்காவா இல்லன்னா, அப்ப நமக்கு கஷ்டம். வேணா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆ அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு பெர்சன்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடவுள் பக்தி அதிகமா இருக்கிறதா இருக்கும். உண்மதான். கடவுள் பக்தி அதிகமா இருந்தா தான் சில விஷயங்களுக்கு பயப்படுவோம், வருத்தப்படுவோம், ஃபீல் பண்ணுவாங்க. இப்ப நம்மளே இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோவே, இன்னசென்ட்டா இருக்கோம். நமக்கு வந்து கடவுள் மேல ஃபியர் இருக்கு அப்படின்னா, அப்படி யாரும் பார்க்கல. இனிமேல் பார்க்க வாய்ப்பும் இல்லை யுவி ப்ரோ. வாய்ப்பு இருக்குது ப்ரோ. நீ தான் ப்ரோ அப்படி நெனச்சுட்டு இருக்க. எல்லாரும் அப்படி இல்ல ப்ரோ. கொஞ்சம் யூனிக்கான பெர்சன்ஸ் இருக்காங்க. பட் டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் கஷ்டம். என்னடா சிரிக்கிற? சிரிக்காதயா! உண்மையத்தான்யா சொல்றேன். உண்மையத்தான் சொல்றேன். அப்படியா ப்ரோ? ஆமா. செயின் எங்க? இங்க தான் இருக்கு. அப்படி ஒரு பெர்சன் காட்டு ப்ரோ. என் மேரேஜ்ல பாப்ப நீ. அப்படி ஒரு பெர்சன் தானே என்னோட மேரேஜ்ல நான் காட்டுறேன். நான் நம்புறேன். நான் காட்டுறேன்யா. இப்போதைக்கு எதுவும் காட்ட முடியாது. என்னோட மேரேஜ்ல காட்டுறேன். பெஸ்ட் எக்ஸாம்பிளா நான் இருந்துட்டு போறேன் அப்படி. அப்படி ஒரு பெர்சன் இருக்காங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். வேணாம் ப்ரோ. இல்ல ப்ரோ. நான் வேணா அப்படி காட்டுறேன் ப்ரோ. இன்னும் சொல்லப்போனா என்ன? நான் பார்க்க விரும்பல. அப்படியா? டன். இது வேணாம். அதனால வேற டாபிக் வேணா பேசிக்கலாமா? வேற டாபிக். சோ ஒரே நிமிஷம்.
சண்டை வந்துரும் வேணாம் யுவி ப்ரோ. நான் டாபிக் சேஞ்ச் பண்ணிக்கலாம். யா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ம். இதுல சண்டை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை தினேஷ். இருபத்தி அஞ்சு நிமிஷம் வந்துருச்சா? இன்னைக்கு என்ன எதுவுமே பேச தோண முடியல என்னால. சரி, நம்ம இப்ப நாளைக்கு பார்க்கலாம் சரியா? லைவ்ல. இன்னைக்கு இதே போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். பை. என்ன தம்பி நேத்து லைவ் வரல போல. அக்கா வந்தேன், லேட்டா வந்தேன், ஒரு பத்து மணி வாக்குல வந்தேன். நான் இப்பதான் லைவ் கட் பண்ணலாம்னு வந்துட்டீங்க. வணக்கம். ஓ, இப்போ ஒரே ஒருத்தங்க தான் இருக்கீங்களா? ஆக்சுவலி எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அண்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதனால லைவ் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கேன். சரி, நான் லைவ் நாளைக்கு வரேன். யாரும் கோச்சுக்க வேணாம். லைவுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடு யூ. இல்ல, லைவுக்கு அப்புறம் சில அட்வைசஸ் கேட்கணும். இப்போவுமே தூக்க மயக்கத்துல தான் இருக்கீங்க. சர்ச் போனீங்களா? ம், டன் போனேன். லைவுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடு யூ. ஆ இல்லை இல்லை, லைவுக்கு அப்புறம் அட்வைசஸ் கேட்கணும். I am serious. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
மூணு பேர் லைவ் பார்க்குறாங்க. அப்படிங்களா? எனக்கு இப்போ ரெண்டு பேர் தான் காட்டுது. ஒரு வேளை நான் லைவ் நடத்துறேங்க, அதே கவுண்ட் பண்ணுதா என்னன்னு தெரியல. சரி ஓகே. நான் திட்டு வேணுமா? வேணாம் வேணாம். சரி ஓகே. நான் வந்து லைவ் முடிச்சுட்டு சில முடிக்க தான் போறேன். யுவா தம்பி ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கிறீங்க, நாளை பேசுகிறேன். யா ஓகே அக்கா, bye. Okay, done done done. எல்லாத்துக்கும் பாய். நாளைக்கு பார்க்கலாம். ம்.